ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்ரெட் சோதிடம், ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள். நீங்கள் எந்த மாதிரி டைப்பு அஸ்ட்ராலஜியை வந்து நம்புறீங்க? ஓகே, அஸ்ட்ராலஜியில் நம்பரில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து விதிப்படி தான் நடக்கும், கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கும். இந்த கிரகத்தை மீறி செயல்படுவதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம், அவங்களுக்கு சில பல பரிகாரங்களை செய்யலாம், அவங்கள பிரீத்தி பண்ணலாம். ஸோ that நவகிரகங்கள் கூட அப்படி ஒத்துழைச்சோம்னா வாழ்க்கை அப்படி கொஞ்சம் அப்படி பார்த்து அழகாக கொண்டு போகலாம். இப்படி ஒரு ஐடியாலஜி. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் நம்ம அடையணும், நம்ம வாழ்க்கை எப்படியா அமையணுன்றதெல்லாம் எங்கேயும் யாரும் இன்னும் முடிவெல்லாம் செய்யலை. இது வந்து ஃபியூச்சர்னே ஒன்று கிடையாது. இப்போ நம்ம செய்யற செயல்ல இருந்து தான் எல்லாமே பில்டப் ஆகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நினைச்சது எப்படி அடையணும், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நாம செய்யற செயல்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எனர்ஜில இருக்கு, நம்மளோட வைப்ரேஷன்ல இருக்கு. நம்ம போடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த ஜாதகம்லாம் தேவையில்லையா, நவகிரகங்கள்லாம் தேவையில்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கு. இந்த நவகிரகங்கள் இந்த எண்ணங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு பைலட் இருப்பாங்க. ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பார், அப்புறம் இவர் ஓட்டும் போது இவர் ரெஸ்ட் எடுப்பார். இல்லை, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம ஓட்டணும்னா நம்ம தான் பைலட்டு, நாம ஓட்டிக்கலாம். அப்ப ஜாதகம் ஒர்க் பண்ணாது. நம்ம டயர்டா இருக்கோம்ப்பா, எனக்கு வண்டி ஓட்ட முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்றேன், தூங்குறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பைலட் அவர் பார்த்துக்குவார். அந்த பக்கத்துல இருக்கிற பைலட்டு தான் உங்களுடைய ஜாதகம். அதுதான் நவகிரகங்கள். ஸோ பொதுவாக நம்ம எதுக்கு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஃபேவரபுளாக பிளானட்ஸ் இருக்குன்னா பேசாமல் ஆட்டோ பைலட் அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க நம்ம பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். லைஃப்பை நீ என்ன பண்ணாலும் லைஃப் நல்லா தான் இருக்கும், அது மேலே தான் போகும். பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு தெரிஞ்சால், செல்லம் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்து நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்றது என்னன்னா, வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, which is மைண்டை உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கிறது. ஸோ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாமா இல்லை பிளானட்ஸ் நம்ம விடலாமா அப்படின்னு என்ன முடிவு பண்ணுறதுக்கு இந்த மாத பலன்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்களை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். இது ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட் பலன்கள் கிடையாது. ஃபுல் பலன்கள் உங்களுக்கு வேணும்னா லக்னத்தை வச்சு பார்க்கணும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும், உங்க தசாபுத்தியை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல கோள்கள் எங்கெங்களை இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எதை பத்தியெல்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் துல்லியமான ஆன்சரை பிடிக்கலாம். பட் அது பாசிபிலிட்டி இல்லை இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து அது அது வேற ப்ராசஸ். இங்க நம்ம ஜென்ரலா இப்படி நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா வெறும் ராசியை மட்டும்தான் பேஸ் பண்ணி பார்க்கறோம். ஏன்னா ராசின்றது பொதுவாக நம்மளுடைய மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். நவகிரகங்களும் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ண போறாங்கன்றத ராசியில தெரிஞ்சிடும். நம்ம மூடு எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனாலதான் நம்ம அதை பார்க்குறோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மூடை கொஞ்சம் மாத்திக்கலாம், மைண்டை கொஞ்சம் மாத்திக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பு அமையும். ஸோ அதற்கு தான். ஸோ இது ஒரு ஜென்ரலான ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ இந்த ஜென்ரலாக அப்படி பார்த்துட்டு உங்களுடைய கவனம் எதுல இருக்கணும்னா, ஓகே இது இதெல்லாம் நடக்க போகுது, என் மூடு இப்படி இப்படிலாம் இருக்க போகுதா, அப்போ அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை இந்த மாதிரி இப்படி நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதற்காக தவிர இன்னும் இன்னும் வரும் நாட்கள்ல ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். பெயர்ச்சி பலன்களும் உங்க ராசிக்கு ரொம்ப நுட்பமா, பிளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாகவும் கூட எப்படி எண்ணங்களை வச்சு இந்த இந்த கிரகம் இப்படி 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 இருந்ததுன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான விஷுவலைசேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து வரும் பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸோ என்னடா இந்த இந்த பலன்களை வந்து முழுமையா எடுத்துக்காதீங்க. இது ஒரு ரஃப்பான ஐடியா. இந்த ரஃப்பான ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க நீங்க அதை மேனேஜ் பண்ணணும். நீங்க அதை மெதுவா இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு வரும். அந்த அடுத்தடுத்து நம்ம இன்னும் அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசம் நீங்க இந்த ராசி பலன்களை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே இப்படித்தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியா எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வரும். ஸோ மறக்காம ஸோ வாங்க நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Give me your support. I will try to give you more knowledge, more information about this astrology. எனக்கு எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறேன். So that we both can grow. Okay, வாங்க இந்த மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கான ஜூலை மாதத்து பலன்கள். சிம்ம ராசிக்கு பிளானட்ஸ் எல்லாம் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். உங்கள் ராசிக்கு கேது இரண்டாவது வீட்டில் இருக்கிறார், சனி ஏழாவது வீட்டில், ராகு எட்டாவது வீட்டில், செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில், குரு பத்தாம் வீட்டில், சூரியனும் சுக்கிரனும் பதினொன்றாவது வீட்டில் அண்ட் புதன் பன்னெண்டாம் வீட்டில் மறைவு. ஆஹ் இந்த மாசத்தோடைய பாதியில சூரியனும் சுக்கிரனும் பன்னெண்டாவது வீட்டில இருந்து மறைஞ்சிருவாங்க. So this is your planets position. இது என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெரியர் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா பத்தாம் வீட்டில் குரு இன்னும் இந்த மாதத்துடைய பாதியில் செவ்வாயை வந்து சேர்ந்துருவார். ஸோ குரு மங்கள யோகம் வந்துடும். ஸோ அப்போ என்ன நடக்கும்னா டக்கு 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 டக்குன்னு காரியங்கள் நடக்கும். நீங்கள் இப்போ எந்த இப்போ வீடு வாங்கணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அதுக்கான ஒர்க் அவுட்ஸ்லாம் போயிட்டுருக்குன்னா அமைஞ்சிரும். பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, கரெக்டான டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த இந்த டைம் நல்ல டைம், குருமங்கள யோகம் வந்த உடனே அமைஞ்சிரும். ப்ராஃபிட்ஸ், நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். ஏன்னா நஷ்டம் தருவதற்கான எந்த ஒரு கிரகநிலைகளும் இல்லை. எல்லாமே நல்ல நல்ல இடத்துல பாசிட்டிவாக லாபமான ஏரியாவில் தான் எல்லாமே இருக்காங்க. So career wise everything is fine. Relationship wise சொல்லவே தேவையில்லை. குருமங்கள யோகம் வருது, குருவும் செவ்வாயும் ஒன்றா சேர்றாங்க பதினொன்றாவது வீட்டில். ஸோ அதனால வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் அந்த ஒரு பிரைட்னஸ் இருக்கும், குடும்பத்தில் வந்து நல்ல சிரிப்பு, சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். As usual life is good, எல்லாமே நல்லா இருக்கும். நெகட்டிவாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இரண்டாவது வீட்டில் கேது இருக்காரு, அப்புறம் வந்து எட்டாவது வீட்டில் ராகு. ஸோ that என்ன நடக்கும்னா கேது வந்து ஃபேமிலியை பற்றி திங்க், ஃபேமிலியில் ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், ஃபேமிலியில் நடக்க வேண்டிய சில விஷயங்களெல்லாம் இருக்கும். ஸோ என்னடா அது இன்னும் நடக்கலையே அப்படின்னு, அதாவது ஃபேமிலி சம்மந்தப்பட்ட தாட்ஸ் ஏதாவது ஒன்று பிடிச்சி அதை அப்படியே நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால அது ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. எட்டாவதுல வந்து ராகு இருக்குது. ஸோ that அது கூட நல்லதான், உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் அதில் டக்குன்னு ஒன்று பிடிச்சி அதில் லாபம் பார்த்தேன் அப்படின்னா அது ஈஸியாக இருக்காது. ஆனால் அப்படி இப்படி இப்படின்னு பண்ணி டக்குன்னு பிடிச்சிருவீங்க, லாபம் பார்த்துருவீங்க. Because குரு உங்களுக்கு பதினொன்றில் இருக்காரு, அதனால கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்குது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ உங்கள் கெரியர் வைஸும் சரி, ரிலேஷன்ஷிப் வைஸும் சரி, வாழ்க்கையில் வேற எந்த ஆஸ்பெக்ட்ஸ் நீங்கள் எடுத்தாலும் சரி, அனைத்திற்குமே சாதகமான இடம் தான். பிளானட்ஸ் எல்லாமே சாதகமாக இருக்குது, நெகட்டிவாக யாருமே இல்லை, எதுவும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு ஜம்முன்னு வண்டியை கிளம்பி போயிட்டே இருக்கலாம். இந்த மாசத்துக்கு நடுவில் இந்த சூரியனும் சுக்கிரனும் கொஞ்சம் பன்னெண்டாவது இடத்துக்கு வந்து மறைகிறாங்களா, அதனால என்ன ஆகுன்னா இந்த மாசோடைய தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்லலாம் கொஞ்சம் ஃபன் ஆக்டிவிட்டிஸ் கம்மியாகும், அவ்வளோதான். ஒருவேளை ஏதாவது ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க, டூர் பிளான் பண்ணுறீங்க, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட one day trip, two day trip, இல்லை கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வந்து ஹோட்டல் போகலாம், இல்லை restaurant, park, something fun activities, jolly entertainment இப்படிலாம் நீங்கள் ஏதாவது பிளான் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் முடிச்சிருங்க. தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்ல இவங்க ரெண்டு பேரும் பன்னெண்டுல வந்து மறையறதுனால பத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்ததுன்னா அது அப்படியே ஒரு அஞ்சா சுருங்கிடும். ஓகே, ஏன்னா இவங்க இவங்களோட லைட்டு கொஞ்சம் டல் ஆகுது. புதனும் அங்கதான் மறைஞ்சு கிடக்குறான் ஆல்ரெடி. இன்னும் அந்த கொஞ்சம் புத்தி புத்தியும் கொஞ்சம் மறைஞ்சு கிடக்கு. கூட இவங்க வேற சூரியனும் சுக்கிரனும் வந்து அங்கே மறையிறாங்க இந்த மாசோடைய கடைசியில. இது மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவிட்டி. அதனால என்ன நடக்கும்னா கொஞ்சம் ஃபன் ஆக்டிவிட்டிஸ் குறையும், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே பெரிய பாதகங்களோ பெரிய அதிர்ச்சியோ பெரிய லாஸோ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ப்ராஃபிட்டுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ரிலேஷன்ஷிப்பு ஓஹோன்னு ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. மேரிட் பர்சன்ஸோ இல்லை லவ்வர்ஸோ இல்லை புதுசாக கமிட் ஆகணும்னு விரும்பப்படுறீங்களோ எல்லாத்துக்குமே அருமையான அமோகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு this month is awesome. Enjoy the month. Have a beautiful month ahead.